இந்த டைரக்டர் ராஜநாதன் இருக்கார் பாருங்க, அவர் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கதை இந்த மாதிரி கதை இப்படி இப்படின்னு என்கிட்ட சொன்னார். நான் அவர் சொல்கிறப்பெல்லாம் அப்படி பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். இவர் தொப்பியை கழட்டிட்டு பேசுவாரா, தொப்பியை கழட்டாமல் பேசுவாரா, இல்லை பேச்சு வச்சுருக்காரா, இல்லை விக்கு வச்சுருக்காரா, இல்லை என்னைய மாதிரி வழுக்கையா, இல்லை சொட்டையா மொட்டையா, என்னடா செஞ்சுருக்காருன்னு தெரியல. அப்புறம் நான் கேட்டேன், கதையெல்லாம் நல்லா தான் இருக்குது, காசு வாங்கியாச்சு, நடிக்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஷேவ் பண்ணியிருக்கல என்னைய மாதிரி வழுக்கையான்னாரு. சத்தம் போடாதீங்க என்ன அப்படின்னாப்புல. சரி ஓகே, உண்மையை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னாச்சு. தம்பி டைரக்ட் பண்ணார், நம்ம பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்து இந்த ரவி சார் ப்ரொடியூசர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு நம்மளுக்கே தெரியாமல் நிறையா பேர்த்துக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கீங்க. புது புது ஹோட்டலாக கூட்டு போய் முருகானந்தத்தை சாப்பிட வச்சுருக்கீங்க, ஸ்விம்மிங் பூலில் குளிக்க வச்சுருக்கீங்க. எனக்கு மட்டும் பட்டையை போட போட்டு நட்டி சாரோட ஆட விட்டுருக்கீங்க. ஆ சரி, இருந்தாலும் பரவாயில்ல, ரிலீஸ்க்கு ஒரு வாரம் இருக்குது, ஒரு நாலஞ்சு கடை பிரியாணி கிடைக்கும், கூப்பிட்டு போயிருங்க. Okay sir. அவங்க டீம் எப்படின்னா, ப்ரொடியூசர் சாரு, இந்த இந்த டைரக்டரு ராஜநாதன் எல்லாருமே ஜிம்முக்காரங்க. ஜிம்மு கெட்ட பழக்கமே கிடையாது. எப்போ பார்த்தாலும் காலையில் மூணு மணி நேரம் ஒர்க் அவுட்டு, சாயந்தரம் மூணு மணி நேரம் ஒர்க் அவுட்டு. எவனாவது சேட்டு குடிச்சிருந்தா கூட அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. தண்ணி அடிக்கிறவனை பார்த்தா பத்தடி ஓடி போயிடுவாங்க. இவங்க இவங்க பக்கத்தில் நம்ம உட்காந்து என்னடா பண்ணுறது அப்படின்னா, என்ன சார் காலையில் எழுந்திரிச்சிங்களா சார், படிக்க போங்க சார், சார் இன்னைக்கு காலையில் ஈவினிங் போயிடலாம் சார், எத்தனை சார், சார் இன்றைக்கி இது எவ்வளோ நேரம் சார் நடந்தீங்க சார், ஒர்க் அவுட் பண்ணுவோம் சார், டயட் பண்ணுங்க சார், சார் இந்த ஃபுட்டை எடுத்துக்க சார், சார் அங்கிட்டு போங்க சார், அங்கிட்டு போங்க. தட்டை பார்ப்பாருங்க சாப்பிட, ஐயோ இவ்வளோ கொலஸ்ட்ரால், இது கொலஸ்ட்ரால், இது ஃபேக்ட், இது என்ன, ஐயோ அது நீங்கள் அதை கலெக்ட், ஐயோ தப்பிக்க முடியாது போல அப்படிங்கிற அளவு அவங்க பயங்கரமான ஃபிட்டு. ஸோ இந்த படத்துக்கு நம்ம போயிட்டோம். படம் வேலை பார்க்க போகிறோம். நட்டி சாரோட நடிக்க போகிறோம். நட்டி சார் அது வந்து முருகானந்தத்தை சொல்லிடுவோம். முருகானந்தம் வந்து எனக்கு ஒரு படம் வந்து கபாலி டாக்கிஸ்க்கு முன்னாடி ஒரு ஒரு படம் நடித்தோம். அந்த படத்தில் கொஞ்சம் மீட் பண்ணோம், அதெல்லாம் பேசணும் வச்சோம். எனக்கு தெரியல, எனக்கு அவருக்கு என்ன எவ்வளோ பிடிக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு அவரை முருகானந்தத்தை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் டைரக்டர் மணிவண்ணன் சாரோட சின்ன சாயலில் இருப்பார். அதனால் எனக்கு அவர் வந்து முருகானந்தத்தை பிடிக்கும். நல்ல ஹியூமரு, நல்லா பேசுவார். நான் ஒன்று சொன்னேன்னா அவர் ஒன்று சொல்லுவார். அது மாதிரி இருக்கும், இது மாதிரி இருக்கும், அது நிறையா இருக்கும். இப்போது அவரோட அந்த ஒர்க்கு அந்த ஒர்க்கு அந்த சின்சியாரிட்டி எல்லாமே இருக்கும். இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்கள, இடையில இடையில தப்பு தப்பாக பேசுகிறீங்க நிறையா பேர். ஃபுல்லாக பேப்பரில் வெற்றியை பார்த்துட்டு தான் நாங்கள் ஷூட்டிங்கே போவோம்னு தயவு செய்து பொய்யா சொல்லி தொலைங்க. அதை விட்டுட்டு அங்கே தான் போய் எழுதுவோம், அங்கே தான் போய் எழுதுவோம், அங்கே தான் போய் எழுதுவோம்னா இவங்க என்ன தான் செய்வாங்க மற்ற நேரம்? அடுத்த ப்ரொடியூசர் நினைப்பார்ல, அங்கே தான் போய் பேசுவோம், அங்கே தான் மாறும், உடனே உடனே சொல்லுவார், இவர் ஒன்று சொல்லுவார், அவர் ஒன்று சொல்லுவார் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
சொன்னாலும் விளங்கிரும் சார். பேப்பரில் உட்காந்து படிச்சு கிடிச்சு பேப்பரில் வெற்றியை பார்த்துட்டான் சார் நாங்கள் ஷூட்டிங்கே போவோம். இந்த ஃபுட்டேஜ் எண்பது அடிக்கு மேலே எடுக்கக்கூடாதுதான் சார் போவோம். மூணு லென்ஸு தான் சார், எட்டு ஷாட்டு பதினாறு அதை டிவைட் பண்ணிக்கிறோம் சார். இது ட்ராலி இது ட்ராக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணி தான் சார் போவோம்னு சொல்லி தொலைங்க. அங்கே போய் தான் பண்ணுவோம், அங்கே போய் தான் பண்ணுவோம். அப்போ அடுத்த ப்ரொடியூசர் உங்களுக்கு எப்படி அட்வான்ஸ் கொடுப்பாங்க? எப்போ இவங்க அங்கே தான் வந்து பண்ணுவாங்க, அவங்க அங்கே தான் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு எப்படி ரூம் போட்டு கொடுப்பாங்க, எப்படி சோறு போடுவாங்க? அப்படியெல்லாம் சொல்லாதே, பொய் சொல்லி பழகுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால அதனால எல்லாமே நாங்கள் ப்ரிப்பேராக தான் போவோம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, நான் மறந்துட்டேன், மைக் டைசனை கூப்பிட்டு வந்து இங்கே கபடி விளையாட சொன்னாங்கன்னு ரவி சார் சொன்னார். என்னை கூட சொல்லியிருக்கலாம் சார், உசேன் போல்ட்டை கூப்பிட்டு வந்து இங்கே பட்டை விட வந்திருக்காங்கன்னு, உசேன் போல்ட்டை கூப்பிட்டு வந்து singampuli பட்டை விட வந்து என்னையும் சொல்லியிருக்கலாம் சார். அடுத்த ஃபங்க்ஷன்லாம் சொல்லுங்கள் சார், இதுக்கு இடையில டிவி விக்கெல்லாம் போகிறோம்ல, அங்கே பார்த்து ஏதாவது சொல்லி விடுங்க. ஆ கொஞ்சம் சம்பளம் கிம்பளம் ஏறட்டும், ஏறிட்டாலும் அவங்க கொடுத்துட்டாலும் நம்ம வாங்கிட்டாலும். அடுத்து ஒரு மனுஷன் எப்போ பேரை மாற்றலாம், எப்போ பேர் வைக்கலாம்? இந்த பேர் குழப்பத்திலே சாம்ஸ் ஒன்னைய பாரு, நிறைய பேர் மறக்க போறாங்க. ஜாபா சுந்தரேசன் இன்னும் பத்து வருஷம் கழித்து புல்லட்டு புருஷோத்தமே, அதுக்கடுத்து இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு டிவிஎஸ் சின்னசாமி. சரி, உங்கள் இஷ்டம், உங்களுக்கு பிடிச்சிருக்கு வச்சுங்க. ஆனால் இந்த ஜாவா சுந்தரேசனை நான் தினமும் ஜாவா சுந்தரேசனா சாம்சு, ஜாவா சுந்தரேசன் சாம்சு, ஜாவானா சாம்சு, ஆ சாம்சு அப்படின்ட்டே மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களே ஒரு தடவை ச ஜாவா சுந்தரேசன் மெசேஜ் அனுப்ப போகிறீங்க, நான் சாம்சிட்ட கேட்டு உங்களை கூப்பிட்றேன்னு சொல்ல போகிறேன் பாரு. சேட்டை சரி இருந்துட்டு போங்க. இப்போ இங்கே ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்துச்சு, Sreerranjiniட்ட கூட சொன்னேன், ஹீரோயின்ட்ட மேலே வரும்போது என் பக்கத்தில் உட்காருமான்னு. யாரோ சீட்டை காட்டி சீட்டை காட்டி நகட்டி விட்டார். அந்த பிள்ளைய எட்டி பார்க்க வேண்டியது. அந்த பிள்ளை துபாய் போயிடுச்சு, எங்கே பார்க்குறது? சும்மா ஆனாலும் உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டு, என்னம்மா நல்லா இருக்கியா, நம்மளுக்கு தெரிஞ்ச நாலு இங்கிலீஷ் வார்த்தை, hello how are you, where are you, when you are come, when you are back. அதுலேயே மூணு வார்த்தைக்கு அது புரியலை, சும்மா நாள் இருங்க சார்ன்றுச்சு. அப்புறம் செகண்ட் ஹீரோயினி அந்த பொண்ணு நல்லா நடிச்சிச்சு, அழகாக இருக்காங்க, ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க. அவர் செகண்ட் ஹீரோ, அந்த ஆள் பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு வச்சுட்டேன். அந்த ஆள் இப்படி உடம்பு வச்சுருந்தாங்கன்னா நம்மளாம் என்ன செய்யறது? எதுக்கு தான் இப்படி வச்சுருக்காங்களோ? வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேங்களா, சிம்லேயே வா படுத்து கிடப்பே, ஆ அடுத்தவன் பற்றி நினைக்கவே மாட்டே. கூட்டுமையா அவனை எல்லாம் நினச்சா சோறு திங்கிறது இல்லை, காப்பி குடிக்கிறது இல்லை, ஒரு லிட்டர் தண்ணிக்கு மேலே குடிக்கிறது இல்லை. இங்கே பக்கத்தில் ஒருத்தன் அப்பளமும் அப்பளமும் ஊறுகாய் ஈரையெல்லாம் வச்சு தின்னுக்கிட்டு இருக்கானே, அவனை அப்படியே பார்க்கறது, முறைச்சு பார்க்கறது. உங்களை சாப்பிடக்கூடாது நாங்கள் சொன்னோமா?
Natty sir, I love you sir. நான் கடவுள் நடித்தாச்சு, ஒர்க் பண்ணியாச்சு. என்னடா செய்ய போகிறோம், எவ்வளோ சம்பாதிக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம், பொழைச்சிருமா இந்த cinema வில், நம்ம கப்பல் கரையேறிடுமா, என்னடா செஞ்சிருவோம், யார் தடயத்தையா ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவோமா, இல்லை நம்ம தடம் பதிச்சிருவோமா, அப்படியே ஒரே குழப்பம். நான் கடவுள் போஸ்டரை பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஏவிஎம்மில். என் மனைவி ஃபோன் பண்ணுறேன், நாளைக்கு படம் ரிலீஸு. ரிலீஸ் ஆனவுடனே நான் வந்து தினம் வந்து பத்தாயிரரூபா சம்பளம் கேட்க போகிறேன். அப்படியாங்க, கொடுப்பாங்களா? கொடுப்பாங்க கொடுப்பாங்க, பெரிய படம்ல, அதெல்லாம் நீங்கள் நடிங்கன்னு பத்தாயிரரூபா கொடுப்பாங்க. ஒரு இருபது நாள் கழிச்சு என் முன்னாடி ஃபோன் பண்ணான், யாராவது கூப்பிட்டாங்களான்னு. கூப்பிடவே இல்லை. ஏன் பத்தாயிரரூபா கேட்குறீங்க, ஒரு ஐயாயிரரூபா கேளுங்க போதும், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சரி, ரெண்டாயிரரூபா வரைக்கும் வந்துட்டான். ரெண்டாயிரரூபா கேட்டால் தருவாங்களான்னு. வரவே இல்லை. மாயாண்டி குடும்பத்தார் ரிலீஸ் ஆயிடுச்சு, படம் ஹிட்டு. அதுக்கப்புறம் ரவி மரியாட்ட வந்து எனக்கு ஃபோனு, பங்காளி வாங்க ஒரு படம் பண்ண போகிறேன், மிளகான்னு ஒரு படம் பண்ண போகிறேன், நீங்கள் நடிங்க. யார் ஹீரோ? நட்டின்னு ஒருத்தர், பிஆர் விஜயலட்சுமி அசிஸ்டண்டாக இருந்தார். ஆமாம் ஆமாம், மணிவன் சார் இருந்தார். ஆமாம் ஆமாம் தெரியுமே, எங்கள் சுந்தர் சார் சாரோட ஃப்ரெண்டு, வாங்க அப்படின்னாரு. ட்ரெஸ்ட் போகிறதுக்கு போனேன். மேலே வாங்கன்னு கூப்பிட்டாரு. சார் நீங்கள் ஹிந்திலெல்லாம் நிறையா படம் பண்ணியிருக்கீங்களே, கேம கேமராமேனாக பண்ணியிருக்கீங்களா? ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் பரமக்குடி தானே? கமல் சார் ஊர். என்னென்ன ஹிந்தி படம்லாம் பண்ணியிருக்கீங்க? ஆ. தமிழ் படம் என்னென்ன பண்ணியிருக்கீங்க? மனோபாலா சார் அது அந்த படமெல்லாம். ஆ, இதுக்கப்புறம் இன்னொரு படம் பண்ண போகிறேன் அவருக்கு. ஓ, இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு டிராவலேருந்து ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு செக்கு கொடுத்தாரு. நாலு லட்ச ரூபாய்க்கு இந்தாங்க வச்சுங்க வச்சுக்கோங்க சார், ஷூட்டிங் வாங்க போகலாம். எத்தனை நாள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க? ரவி முப்பது நாள் சொன்னாங்க. படம் படத்தை இருந்து முடிச்சுட்டு வந்துடுவோமா? போகலாம் சார் அப்படின்னா படம் பேர் மிளகா. போயிட்டோம். நானும் நட்டி சார் தான் ரூம்லேயே இருப்போம். நான் அவர்கிட்ட பேசுவேன், இவர் என்கிட்ட பேசுவார். அனுராக் கஷ்யப்லேருந்து அவர் தம்பிகள்லேருந்து ஹிந்தி படத்துலேருந்து இங்கிலீஷ் படத்துலேருந்து நிறையா பேசிக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே வந்து நான் பேசுகிறேன் நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு. அப்போ யாரோ ஒருத்தன் வந்து செல் எடுத்துகிட்டு வந்து என் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறான். நான் சொன்னேன், ஒழுங்காக போயிரு, அடி வாங்க போடா, இந்த மாயாண்டி குடும்பத்தார் இட்டுனால என் கூட ஃபோட்டோ எடுக்கணும் வந்தேன் போடான்னு சொல்லி சத்தம் பண்ணிட்டேன். அவன் போனவன் இருபது பேரை கூட்டு வந்துட்டான் என்னை அடிக்கிறது. அந்த படத்தில் லூசா நடிக்கிறாங்கடா, அவன் வந்து என்னை அடிக்கணுங்கிறான்டா. நம்ம ஊரில் மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் நம்மளை அடிக்கணுங்கிறான்டா, அவனை வாடான்னு சொல்லி அவங்க ஒரு பன்னெண்டு பேர் வந்துட்டாங்க.
இவருக்கு தெரிஞ்சிருச்சா singampuli சார் ஏதோ சொன்னாராம், அந்த திருப்பரங்குன்றத்துலேருந்து அடிக்க வந்துட்டாங்க சார்னு. இவர் வெளியே வந்து கைலி வேஷ்டியை மடிச்சுக்கிட்டு எவன்டா அவன், யாரா அதை என்ன நினச்சிக்கிட்டு கத்துறாரு. அவங்க எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. singampuli வீட்டுக்குள்ள தூங்குது, பயந்து போய் தூங்குது. பரமக்குடி கர்ரு கத்துறாரு. நாளில் ஒழுங்கா வெளியே வந்திருக்கணும், நம்மளை அடிச்சு போனா கல்லை விட்டு எரிஞ்சிருவாங்கன்னு நான் உள்ளே படுத்திருக்கேன். இவர் பன்னெண்டரை மணி வரைக்கும் அவங்க பூரா அடிச்சு பற்றி விட்டார். அது மாதிரி நிறைய இன்சிடென்ட். மிளகாயில் ஆரம்பித்தது போன வருஷம் உலகம் ஃபுல்லாக ஓடின maharaja வரைக்கும் அவர் கூட நான் இருக்கேன், என் கூட அவர் இருக்கார். இந்த படம் கேரக்டர் எப்படி பண்ணலாமா பண்ண வேணாமா என்ன ஏதுன்னு நான் பாம்பேலேருந்து ஃபோன் பண்ணுறேன். வாங்க பண்ணிக்கலாம், வாங்க பண்ணிக்கலாங்கிறார். maharaja படத்தில் டெய்லி நைட்டு அனுராக் காஷ்யப்பை கூப்பிட்டு வச்சு இவர் தான் singampuli, இவர் தான் singampuli அப்படின்னு என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கார். இப்போ சதுரங்க வேட்டை மாதிரி இந்த படம் கம்பி கட்டும் கதையும் வந்துருக்கு. இப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஏமாத்துற மாதிரி நீங்கள் உலகத்தை ஊரை ஏமாற்றி சம்பாதிக்கிற மாதிரி நிறையா கதைகள் வருது, உங்களவே அணுகிறாங்களே, அது என்னன்னு கேட்டேன். இவருக்கு என்னென்னா, ஒரு நாளைக்கு நான் ஒரு தடவை சாமி கும்பிடுவேன். ஒரு நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சுன்னா குளிச்சேன்னா சாமி கும்பிடுவேன், குளிக்கலைன்னா சாமி கும்பிட மாட்டேன். சாப்பிட முன்னாடி சாமி கும்பிடுவேன். லேசாக சாப்பாடு எடுத்து இந்த இப்படி இப்படி வைப்பேன், அவ்வளோ. சாப்பிட்றதுக்கு முன்னாடி மூணு நிமிஷம் சாமி கும்பிடுவாப்புல. காப்பி குடிக்கிறதுக்கு முன்னாடி நாலு நிமிஷம் சாமி கும்பிடுவாப்புல. தூங்கும்போது சாமி கும்பிடுவாப்புல. ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி சாமி கும்பிடுவாப்புல. இறங்கினோடனே சாமி கும்பிடுவாப்புல. யாராவது யாருக்காவது ஒரு ஒருத்தர்கிட்ட பேசணுன்னே thanks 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 madam அப்படின்னு கும்பிடுவார், என்னென்னமோ செய்வார். அவர் வந்து சதுரங்க வேட்டையில் ஊரே ஏமாத்துற மாதிரி பண்ணுறேன்னா எப்படி? அப்போ என்னைய பார்த்தோன்னு சொல்லலாம், இல்லை ஒரு பிச்சைக்காரன் நான் நடின்னு நான். அதுக்கு அடுத்த படத்தில் லூஸாக நடி, என் பொண்டாட்டி கேட்பா, உன்னைய பார்த்து கேரக்டர் எழுதுவாங்களா இல்லை எழுதிட்டு கூப்பிடுவாங்களான்னு. அது மாதிரி நான் அவர்கிட்ட கேட்டேன், சகோதரன் நட்டிட்ட கேட்டேன், என்ன என்னது அப்படின்னு. அவர் கதை கேட்குறாராம் ஒரு கம்பெனியில் கதை கேட்டிருக்காரு. அவர்கிட்ட அந்த டேரக்டர்கிட்ட கேட்டிருக்காரு, சரி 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 இந்த படத்தில் நான் நல்லவனா கெட்டவனா? வேலுநாயக்கர் மாதிரி கேட்டிருக்காரு, நல்லவனா கெட்டவனா? அதுக்கு அவர் தெரியலேன்றிருக்காரு. அதுக்கப்புறம் ஏன் தெரியலை, நீங்கள் தானே கதை எழுதுனீங்க, நீங்கள் காசு கம்மியாகனா நல்லவர், காசு கூட கேட்டீங்கன்னா கெட்டவர்ன்றிருக்காரு. சரி நான் வந்து நல்லது கெட்டவனாவே ரெண்டு பேரும் இருக்காரு. அவன் குழம்பி போய் இன்னும் வரல, அவன் எங்கே போயிட்டான்னு தெரியலை.